Pebbles நேயர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம ammini kozhukkattai தான் செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு எடுத்துக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மாவு ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு வந்து என்ன, நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை வந்து சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். எப்பவுமே என்னென்னா மாவு வந்து ரெண்டு மடங்கு நம்மளுக்கு ஜாஸ்தி ஆகும். பார்த்திங்கன்னா மாவு பாருங்கள், ரெண்டு மடங்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு. கட்டி இல்லாமல் நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, கொஞ்சம் ஆறணும். அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். மாவு வந்து ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்து லைட்டாக ஆறி இருக்குது. இப்போ நம்ம இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெள்ளை எள் சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இன்னும் ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கையில் மாவு ஒட்டாம வரதுக்காக நம்ம கொஞ்சமாக எண்ணெய் வந்து கையில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒரு பாலாக எடுத்துக்கலாம். இதே சைஸில் நீங்கள் எல்லா பாலையுமே பிடிச்சிக்கலாம். நம்ம இந்த சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஸ்டீமிங் பண்ணி எடுத்துக்கலாம். உருண்டைக்கு எல்லாத்தையுமே நம்ம வாழை இலையில வச்சுக்கலாம். ஸ்டீமிங் டைம் கரெக்டாக செவன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். ammini kozhukkattai ரெடி ஆகிடுச்சு. தொட்டு பார்த்திங்கனாலே ஒட்டாமல் வரும். ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம தாளிக்கணும். நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துக்கோங்க. பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்துட்டோம். கருவேப்பிலை ஒரு ஈர்க்கு, ரெண்டு வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வேக வச்சிருக்கிற கொழுக்கட்டையை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ammini kozhukattai ரெடி. இது கூட இட்லி பொடி இருந்தாலும் நீங்கள் தூவிக்கலாம், அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ammini kozhukattai ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சதுர்த்தி அன்னைக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மறக்காமல் Gobi Sudha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.